இன்றைய தினம் ராம்ராஸ் படுகொலை கண்டித்து மேலூரில் நடைபெறுகிற அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற எங்களது கள்ள நாட்டில் ஒட்டுமொத்த முக்கோத்தோருடைய பெரியோர்களே தாய்மார்களே இன்றைய தினம் சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகளை தாண்டி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் சமூக நீதி பேசுகிற அந்த காலத்திலே ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டுக்காக இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணிய இந்த இனம் இன்று ஒரு கொடியவர்களால் படுகொலை செய்யப்படுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலைக்கு தமிழகம் வந்து கொண்டிருக்க என்றால் இந்த நாட்டில் ஆளுகின்ற இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த குடும்பாவிகளுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம் நீங்கள் நீதி சமூக நீதி பேசிக் இந்த நேரத்தில் இன்றைய தினம் என்ற ஒரு ஆக்டை தவறாக பயன்படுத்திக் கொண்டு ஒரு கொடியவர்கள் நாட்டில் நடமாடி கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் ஆளுகிற மரியாதைக்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களிடத்திலே நாங்கள் நன்றாக சொல்ல கடமை பெற்றிருக்கிறோம் உன்னுடைய சொல்லிக் கொள்ளுங்கள் இன்றைய தினம் இந்த பிஷார் ஆக்டி நீங்கள் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இது தவறாக பயன்படுத்தி இந்த நாட்டிற்கு ஒரு அவமான அவமானத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் சொன்ன இந்த நாடே திரண்டு வந்திருக்கிறது ஒட்டுமொத்த முக்குளத்தர் மட்டுமல்ல ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்களும் ஒன்று தேடி இன்றைய தினம் போராடுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் இந்த பிசார் ஆக்டை பயன்படுத்துகின்ற தாழ்த்தப்பட்ட அந்த இளைஞர்களே அந்த மக்களை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் ஒன்றுபட்டு தாய் வாழ்ந்த இந்த இனம் இன்றைய தினம் நீங்க பிரித்தாடுகின்ற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் எண்பது சதவீதமாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட நீங்கள் பத்தொன்பது சதவீத மக்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒட்டுமொத்த மக்களுக்கு வெகுஜன உறுதியாக நாட்டிலே ஒதுக்கப்படுகின்ற நிலை இன்று தமிழகத்தில் என்பதை நாங்கள் எச்சரிக்கை அநீதிகளை விளைவித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய நிலைமை மட்டுமல்ல இந்த சர்க்கார் நிலையில் எதிர்காலத்தில் நீங்கள் பரிதாப நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் எச்சரிக்கை நடந்த ராம் பிரகாஷ் படுகொலை சாதாரண விஷயம் அல்ல இனி ஒட்டுமொத்தமான தாய்மார்களும் இளைஞர்களும் உங்களுடைய வாரிசுகளும் சொந்த பந்தங்களும் இன்று இன்றைய மூலம் சமுதாயத்தை ஊட்டி வளர்த்து பணிகள் காப்பாற்றப்பட வேண்டும் எதிர்காலத்தில் சமுதாய நலன்களை நீங்கள் சொல்லி வழங்கல் புறாம் தவறாக பயன்படுத்திக் கொண்டு கருணை கொலை மற்றும் ஒரு பக்கம் பார்த்து நம்ம ஆளுகளை புற கருணை கொலை பொய்ய வளர்க்க போடுறான் இன்னொன்று பாத்தீங்கன்னா நம்ம ஆளுகளை புற தவறாக பயன்படுத்தி நம்ம பிள்ளைகளை புற திருமணம் முடிக்க என்ற பொய்யான வழக்குகளை போட்டு நம்ம பிள்ளைகள் எல்லாம் கெடுத்துக் கொண்டிருக்கின்றான் ஒட்டுமொத்த சமூகமே திரண்டதுக்கு எச்சரிக்கை விட வேண்டும் என்று இன்னும் பதினைந்து நாள்களில் பிஷார் ஆகிட்ட எதிர்த்து அதாவது வருகிற பதினைஞ்சாம் தேதி கலெக்டர் ஆபிஸ்க்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும் அந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்வீர்களா நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும் எதிர்கால மாணவர்களும் நம் சமுதாயமும் எதிர்காலத்தில் ஒரு பாதிக்கப்படுகின்ற ஒரு பரிதாப நிலை வருகிறது வெள்ளை மோசமாக மோசமான நிலையை இந்த பிசார் ஆக்டி சட்டம் சட்டத்தை பயன்படுத்தி அந்த படிக்கின்ற அந்த இளைஞர்கள் இன்று இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலே தவறாக பயன்படுத்துகின்றார்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுகின்ற போராட்டமாக மேலூர் மண்ணிலே இன்றைய தினம் நாம் கங்கணம் கட்டி கொண்டு எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளை நாம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டார்கள் நாம் அனைவரும் ஒரு பாதுகாப்பு அதிகாரி இருந்தது சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களை உயிர்குறம் குப்பி இந்த மாதிரி கேட்டுக்கொண்டு உன்னுடன் சொல்லுகின்றேன் முத்துராமலிங்க தேவரவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு கருத்தை சொல்லுவார்கள் மங்கை சூதகமானால் கங்கை நீராடலாம் அந்த கங்கை சூதகமான எங்கு நீராடுவது ஆடுவது ஒன்னு கெட்டு போய் ஒரு வந்து ஒரு நீதி கிடைக்க வேண்டும் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் அந்த கங்கையில போய் நம்ம வந்து பாவத்தை துளைக்கிறது போறோம் அந்த கங்கே பாவமான போறது நாங்க போராட தவிர இருக்கு இந்த நல்லபடியாக படுகொலைக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் இந்த பீசாட்டை பயன்படுத்தி கொண்டிருக்கிற அரசியல் இயக்கங்களை தடை செய்ய வேண்டும் திருமாவளவன் போன்றவர்கள் தலித் இயக்கத்தை சொல்லிக் கொண்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களால் வன்முறை உருவாக்கக்கூடிய கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் இந்த நீதிக்கு ராம் படுகொலை இது கடைசியா இருக்க வேண்டும் இல்ல ஆனால் பாதுகாப்பு ஒட்டுமொத்த மக்களும் அந்த மக்களை புறக்கணிக்கின்ற நிலை வரும் வரும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்து இந்த கண்டன கூட்டத்தின் வாயிலாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்